நாட்டின் முதலமைச்சராக அண்ணன் தளபதி அவர்கள் தேர்ந்தெடுப்பதற்கு நடைபெற்ற தேர்தல்களிலே மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் தேர்தல் வாக்குறுதிகளை மிக தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள் தமிழகத்தில் அரசு பணிகளில் காலி பணியிடங்கள் படிப்படியாக அனைத்தும் நிரப்பப்படும் அப்படி நிரப்புவதன் மூலமாக படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை என்னுடைய தலைமையில் அமைகின்ற அரசு உருவாக்கி தரும் என்று தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டிருந்தார் இந்த அரசை பொறுத்தவரையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரையில் ஏதோ வாய்க்கு வந்தவற்றை வாக்குறுதிகளாக சொல்லிவிட்டு அதை செய்யாமல் சென்றுகின்ற ஒரு அரசு முதலமைச்சர் அல்ல என்பதை பல்வேறு வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதன் மூலமாகவும் கொடுக்காத பல காரியங்களையும் வாக்குறுதிகளாக சொல்லாதவற்றையும் செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த அடிப்படையிலே தான் அரசின் பல்வேறு துறைகளில் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்ற அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற வகையில் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கரங்களால் கூட்டுறவுத்துறையின் துணை பதிவாளர் காலியிடங்கள் பதிமூன்று அவற்றை தமிழ்நாடு பணியாளர் தேர்வாணையம் மூலம் டிஎன்பிஎஸ்சி மூலம் தேர்வு செய்யப்பட்டு முறையாக கூட்டுறவுத்துறைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டு முதலமைச்சர்களுடைய நல்வாழ்த்துக்களோடு இன்றைக்கு அவர்களுக்கு பணியாணை வழங்கப்பட்டிருக்கிறது ஆக இது மட்டுமல்ல இதே கூட்டுறவுத்துறையில் பதிவாளர்கள் பணியினா மொத்தம் முன்னூறு அந்த முன்னூரில் நேரடியாக தேர்வாணையம் மூலம் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்கள் நூறு பேர் அதற்கான தகுதியை ஒதுக்கீடை அவர்கள் பெறுகிறார்கள் எஞ்சிய இரநூறு துணைப்பதிவாளர்கள் பதவி உயர்வின் மூலமாக பணியில் இருக்கக்கூடியவர்கள் பெறக்கூடிய பதவி உயர்வின் மூலமாக அந்த பணிகளுக்கு அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் ஆக இப்பொழுது இன்றைக்கு பதிமூணு நபர்கள் தமிழக அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டதைப் போல கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் ஏற்கனவே இருபத்தி ஆறு நபர்கள் தமிழக அரசினுடைய தேர்வாணைய தேர்தல்களில் கலந்து கொண்டு இந்த துறைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டு அவர்களும் இதே துணைப்பதிவாளர்களுடைய பொறுப்பில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் இப்படி காலி பணியிடங்களை நிரப்புவதன் மூலமாக பலருக்கு வேலைவாய்ப்பை தருவது மட்டுமல்லாமல் அடித்தட்டு மக்களுக்கு சேவை செய்கின்ற ஒரு துறையான இந்த கூட்டுறவுத்துறையினுடைய பணிகள் விரைந்து விவசாய பெருங்குடி மக்கள் கிராமங்களில் இருக்கக்கூடியவர்கள் விவசாய தொழிலாளர்கள் சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள் மற்றும் பல்வேறு தரப்பினர் குறிப்பாக பொருளாதாரத்தில் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய வறுமை கோட்டிற்கு கீழே வாழக்கூடிய மக்களுக்கு சேவை செய்கின்ற துறையான இந்த கூட்டுறவுத்துறை இதுபோன்ற புதிய காலி பணியிடங்களை நிரப்புவதன் மூலமாக இன்னும் சேவைகள் விரைந்து சிறப்பாக நடக்கும் என்பதை நான் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன் இது மட்டுமல்ல இந்த துறையை பொறுத்தவரையில் ஏற்கனவே நியாயவிலைக் கடைகளின் விற்பனையாளர்கள் மற்றும் உதவியாளர்கள் போன்ற பணிகளுக்கு இரண்டு கட்டங்களாக ஒன்பதாயிரத்து ஐநூறு பணியாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆகவே இந்த துறையில் ஏற்படுகின்ற கூட்டுறவுத்துறையின் மூலமாக ஏற்படுகின்ற காலி பணியிடங்கள் முறையாக நிரப்பப்பட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை தருவது மட்டுமல்லாமல் துறையின் மூலமாக சேவைகள் விரைந்து பொதுமக்களுக்கு செய்வதற்கு ஏதுவாக இருக்கிறது எவ்வளவு அதை என்ன நடவடிக்கை இல்லை எல்லாமே நான் தான் சொன்னேன்னே இப்போ இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு இதை இரண்டு வகையான பணி நியமனங்கள் இருக்கு தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியமர்த்தப்படுவர்கள் இருக்கிறார்கள் ஜூனியர் இன்ஸ்பெக்டரு சீனியர் இன்ஸ்பெக்டரு சிஎஸ்ஆர் இன்னும் இது போன்ற டிஆர் இந்த பதவிகளுக்கெல்லாம் வந்து தேர்வாணையம் மூலமாக தேர்வு செய்யப்படுவார்கள் அதே நேரத்தில் அதற்கு கீழே இருக்கக்கூடிய பொறுப்புகளுக்கு டிஆர்பி டிஸ்ட்ரிக் ரெக்ரூட்மெண்ட் போர்டு என்று அங்கு அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த பொறுப்புகளின் மூலமாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னதைப் போல ஒன்பதாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த மூன்று ஆண்டுகளில் இந்த பணிகள் வழங்கப்பட்டிருக்கிறது சீனியர் இன்ஸ்பெக்டர்ஸ் முன்னூறு சீனியர் இன்ஸ்பெக்டர்ஸ் டிஎன்பிசி மூலமாக தேர்வு செய்யப்பட்டு பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் ஆயிரத்தி அறநூறு அசிஸ்டன்ட்ஸ் டிஆர்பி மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள் எல்லா வகையிலும் பத்தாயிரம் இது போன்ற அரசு தேர்வாணையம் மூலம் வரக்கூடியவர்களாக சேர்த்து காலி பணியிடங்கள் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவ்வப்போது நிரப்பப்பட்டு வருகிறது சென்ற ஆண்டும் இது வந்து இந்த காலகட்டத்தில் தக்காளி விளைச்சல் என்பது குறைந்து வருகிறது விவசாயிகளுக்கு தோட்டக்கலைத்துறை சார்பாகவும் நம்முடைய கூட்டுறவுத்துறையின் சார்பில் பல விழிப்புணர்வுகளை அவர்களிடத்திலும் ஏற்படுத்தி இருக்கிறோம் அதாவது இந்த காலகட்டங்களில் நீங்கள் ப தக்காளியை பயிர் செய்தீர்களே ஆனால் விளைச்சல் குறைவாக இருந்தாலும் உங்களுக்கு கூடுதலான விலை கிடைக்கும் உங்களுடைய விளைபொருளுக்கு தேவை அதிகமாக இருக்கும் என்று சொல்லியும் கூட இப்பொழுது ஓரளவு அதை விவசாயிகள் தோட்டக்கலைத்துறையின் மூலமாக செய்யப்படுகின்ற அந்த பிரச்சாரத்தின் அடிப்படையில் கூடுதலாக செய்கிறாங்க கடந்த ஆண்டுகளைப் போல இந்த ஆண்டு அதிகமான விலைக்கெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பில்லை ஒருவேளை வந்தாலும் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கூட்டுறவுத்துறை உணவுத்துறை வேளாண் துறை இதெல்லாம் சேர்ந்து செய்து வர்றாங்க தக்காளி கூட நம்ம நீங்களை எல்லாம் பண்ணை பசுமை கடைகளில் விற்கக்கூடிய தக்காளியினுடைய விலை ஐம்பது ரூபா தான் வெளியில வந்து கூட குறைய இருக்கலாம் போகலாம் ஆனா நம்முடைய நியாய விலை கடைகளில் கொடுக்குற விலைகள் வந்து ஐம்பது ரூபாய்க்கு கோயம்பேட்டில இருந்து வாங்கி நம்மளும் செய்யலாம் இப்போ துறையோட சேர்ந்து நம்ம கூட்டுறவுத்துறையோட சேர்ந்தாங்க நம்ம இந்த மாதிரி பசுமை கடைகள் நிறைய சொல்லலாமே ஏன்னா ஒரு சில இடங்கள் மட்டும்தான் இருக்குது அதற்கான அதற்கான அறிவிப்புகள்லாம் வருகிற சட்டமன்ற இதில் நம்முடைய மானிய கோரிக்கையில் வெளிவர இருக்கிறது உணவுத்துறை கூற்று வந்து வேளாண் துறையை பொறுத்த வரையில் அவர்கள் தான் விவசாயிகளை தயார்படுத்தும் விவசாயிகள் நிலம் இருக்கக்கூடிய விவசாயிகள் தட்பவெட்ப சீதோசன நிலைகளுக்கு என்ன பயிரை செய்யலான்றதெல்லாம் அவங்க அந்த விழிப்புணர்வை வேளாண் துறை தருவாங்க தோட்டக்கலைத்துறை தருவாங்க நம்முடைய துறையை பொறுத்தவரையில் கூட்டுறவுத்துறையை பொறுத்தவரையில் அவர்களுக்கு தேவையான நிதி ஆதாரங்கள் போன்றவற்றை செய்கிற துறை தான் ஆக முன்னேறாக அவங்க போகணும் பின்னேறாக நம்ம போகணும் எல்லாம் சேர்ந்து போகையில் சரியாகும்